ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. என் தங்கத்தெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சும் ரொம்ப நாள் ஆகுது. என் நெத்தி வேலையை பாருங்க, வயிற்றுல தலையை வச்சுட்டு தூங்குறாரு. தூங்குற முழிச்சிட்டு இருக்காரு, மூச்சு வாங்குது, வயிற்றுல புள்ள இருக்கிறதும். ஏண்டி தங்கம், நம்ம இன்னைக்கு மாங்காய் அரிஞ்சு கொஞ்சம் காய வச்சோம். அதை பார்த்துட்டு வந்து மாங்காய் கேட்டார். ஒரு 4 துண்டு போல் தின்னார். அதுக்கப்புறம் சரி ஒத்துக்காமல் போயிடும்ட்டு அதோட நிறுத்திக்கிட்டோம். தங்கம், மாங்காய் தின்னீங்களா? ம், பாருங்க எப்படி தூங்குறது. நம்ம அலாட்டுக்கு சுத்தமாக நடக்க முடியலப்பா, பாவம். அது நம்ம ஸ்டார்டிங்கில் 2 ஆடு வாங்கணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த கருப்பாடு அப்படி தான் நடந்துச்சு. வயிற்றுல நிறையா அது 5 குட்டி 4 குட்டி போடும். அதேமாரி நடக்க முடியல அதுக்கும், அதனால தான் நம்ம அதை விற்றோம். அதே மாதிரியே நடக்கிறான், கால் நொடிக்குது, மடக்கு மடக்குன்னு சவுண்டு கேட்குது போகும்போதெல்லாம், வயலுக்கு போகும்போது நடக்கும் போதெல்லாம். அவனால் முடியல. வயிற்றுல இந்த நட நிறையா குட்டி வச்சுருக்கானா என்னன்னு தெரியல, என்ன பண்ண போகிறான்னு தெரியல. வேற எல்லாருமே பார்த்தா அப்படி தான் இருக்கிறானுங்க, என்னமோ நிறையா குட்டி போடுவானுங்களோ அப்படின்னு தோணுது. நம்ம வயிறை வச்சும் கணிக்க முடியாது. வயிறு பெருசாக உள்ள ஆடும் வந்து ஒரு குட்டியும் போட்டதும் இருக்குது. இருந்தாலும் இவன்லாம் போன நட ஒரு குட்டி தான் போட்டான். அதனால் இந்த நட நிறையா குட்டி போடுவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு 3 குட்டி வரைக்கும் போட்டான்னா சமாளிச்சிடலாம். அதுக்கு மேலே போட்டான்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்கணும். இப்போ உடுக்கெல்லாம் 3 குட்டி போட்டான், வளர்ந்ததே தெரியல, வளர்த்துட்டான். அதுமாரி 3 குட்டினா ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். அதால் சுத்தமாக முடியல பாருங்கள், வயிறு தரையை இடிக்கிற அளவுக்கு வயிறு வந்துச்சு அதுக்கு. நம்ம நெத்தி வேலையும் பார்த்தா அப்படி தான் இருக்கான். அந்த சேப்பாட்டை பார்த்தா அவனும் அப்படி தான் இருக்கான். யாரோ வழியில் படுத்துருக்கானுங்க. தங்கப்பிள்ள, நான் நெத்தி வேலை தங்கம் தான் படுத்திருக்கே. படுத்துங்க படுத்துங்க, அம்மா அப்படியே ஓரமாக போய்க்கிறேன் டி. ஆ, டிஸ்டர்ப் பண்ணாமல் ஓரமாக போய்க்கிறேன், ஓகேவா? ம், ஐயோ வெளில போகக்கூடாது. எல்லாரும் படுத்துருக்காங்க. இவனுக்கு வந்து நேற்று ஜுரம், உடம்பு சரியில்லை. அப்புறம் வந்து மருந்து மாத்திரை எல்லாம் கரைச்சி ஊற்றி 10 மணிக்கா இப்போ தான் காலையில் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தான். வாயில் நத்தி வச்சுருக்குது பாருங்க. இருடி இருடி நரம்பு இரு வரேன். பார்த்தீங்களா நூல். ஆள் ஒரு நாள் ஜுரம் அடிச்சுமே ஆள் கொஞ்சம் டல்லாயிடுச்சு. கெடா குட்டி தான். ம், இவர் வந்துட்டார், இவர் வந்துட்டார். படுத்துருந்தவர் எழுந்திரிச்சு அடிச்சிருவோம்மா போம்மா.
நம்ம அழகி ஏன் அங்கே போய் கிடக்கு ஓரமா? அழகிமா ஏன்டி அங்கே போய் படுத்திருக்க? என் காளைக்குட்டி தங்க என்ன பண்ணுது? காளைக்குட்டி எந்த நேரம் பார்த்தாலும் டென்ஷன்லேயே இருக்காயா. கண்ணை பார்த்தா டெரராகவே வச்சுருக்கான். சேட்டா அங்கே ஆசைப்படுது பாருங்க. சேட்டா சேட்டா சேட்டா, ஏண்டி என் எலிக்குட்டி சத்தம் எங்கே கேட்குதே? ஐயோ என் தங்கம் பண்ணையிலையா இருக்கே, தனியாக வாட்டி தூங்குன? ஏன் அம்மாவை கூப்பிடுதே? எதுக்கு அம்மாவை கூப்பிடுது? ஐயோ அந்த கேப்பை தாண்டி வராராம் அவரு. எதுக்கு என் அம்மாவை கூப்பிடுது? அம்மா எதுக்குடி கூப்பிடுதே? என்ன சொல்லணும்? என்ன விஷயம்? என்ன செய்தி சொல்லணும்? சோறு. தனியாக இருந்தீங்க மேலே? அந்த அங்கண்டி இது என் மயில் தங்கத்தெல்லாம் பாருங்க. பார்த்து இறங்குமா. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா 3, 3:05 ஆகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் தீவனத்துக்கு கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அதோட புள்ள தான் இந்த பால் கறக்க சொல்லுவான் இல்லையா, அந்த சேப்பாட்டோட புள்ள தான். அவனே குட்டி போட்டுருவான் போல இருக்குது. இந்த ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் அவன் இன்னும் குட்டி போடலை. அதாவது அந்த ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் இதுவும் அதோட புள்ள தான். இது ரெண்டும் போட்டதோட சரி. அதுக்கு இடையில ஒரு குட்டி போடணும், அவன் போடவே இல்லை. அது நெத்தி வெள்ளை எல்லா ஆடும் ஒரு 11 குட்டி இருந்துச்சு இல்லையா, அந்த செட்டில் குட்டி போட வேண்டியவன் இடையில வந்து செனை கலங்கிட்டான். செனையாக தான் இருந்தான். ஆனால் எங்கள் ஏரியா தாண்டி போகுது பாருங்க அது அக்காவை. இப்போ அது புள்ளைய குட்டி போட்டுருவான் போல இருக்கு, இவன் இன்னும் குட்டி போடல. இது ஏன் அப்படி தூங்குதுன்னு தெரில. நம்ம வந்து ஆடுலாம் நல்லா இருக்கா ஆசைப்படுதான்னு பார்க்கறதுக்காக தான் வந்தோம். என்னமோ தூங்கிட்டு இருக்கானா என்னன்னு தெரியல. அன்னைக்கும் டல்லாக இருந்தான், அப்புறம் சரியாயிட்டான். தூங்குறான்னு நினைக்கிறேன். இவர் என்றைக்குமே அலாட்டாக இருக்கார். தாலாட்டு பிள்ளையில இவரு ஒரு சுறுசுறுப்பு. இவன் வால் ஏன் கோணியாக திருவிட்டு இருக்குன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் ஏதோ சுருட்டி பிடிச்ச மாதிரியே இருக்குது. நம்ம தாலாட்டை ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டாரு. இவங்க வந்து தாலாட்டோட பிள்ளை உப்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்றி தங்கம். இவனும் கொஞ்சம் வந்து மடி விட்டுட்டான். இவனும் குட்டி போட போகிறான். கொஞ்சோண்டு மடி விட்டுருக்கு பாருங்க, மடி இறங்குது. இவனும் இன்னும் கொஞ்சம் நாளில் குட்டி போட்டுருவான். நம்ம எலிக்குட்டி பின்னாடியே வந்துட்டுருக்காரு.
அப்புறம் ஒருத்தவங்க கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம 4 நாளாக வீடியோ போடல இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க, அக்கா எங்கள் ஆடு வந்து சென்னை பிடிக்கல, குட்டி போட்டு 4 மாதம் ஆகுது, என்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டு ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. நம்ம பண்ணையில் வந்து அது மாதிரி குட்டி போடாத சென்னை பிடிக்காத ஆடு எதுவுமே இல்லை. அது மாதிரி நமக்கு வந்து அது என்ன சொல்கிறது, அது மாதிரி நம்ம பண்ணையில் வந்து சென்னை பிடிக்காத ஆடுன்னு எதுவும் இல்லைப்பா. நம்ம அதனால தான் இந்த வந்து தாது உப்பு கட்டி விடுறது. இந்த தாது உப்பு கட்டினாலே வந்து அந்த சினை பிடிக்காமல் இருக்கிற பிரச்சனைலாம் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் நிறைய விதமான சத்து இருக்கிறதுனால இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா சினை பிடிக்காத ஆடும் வந்து சினை பிடிக்கும்னு சொல்லுவாங்க இந்த தாது உப்பு கட்டுறதுனால. இதெல்லாம் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கட்டிகிட்டு இருக்கோம், அதனால எங்களுக்கு அந்த பிரச்சனை வந்ததில்லை. எதனால் சினை பிடிக்காமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து அதிகமாக வந்து இருந்துச்சுன்னா அது வந்து சினை பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கெடா வந்து நம்மக்கிட்டே இருக்கணும். நம்ம மேய போகிற இடத்துல கெடா தோற்றுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சினை பிடிக்காது அந்த அளவுக்கு. நம்ம கிட்டக்கே நம்ம ஆடு வளர்க்கும் போது கெடா குட்டி சேர்த்து வளர்த்தா தான் டக்கு டக்குன்னு சினை பிடிக்கும். அவங்க அம்மாட்ட வந்து பாருங்கள், நம்ம மயில் போய் படுத்திருந்தது ஏஞ்சி உப்பு சாப்பிட்டுட்ருக்கு. மயிலுக்கு அலமேலுக்கு இது ரெண்டுக்கும் வந்து அது ரொம்ப ஃபேவரட்னு சொல்லலாம். மீதி ஆடெல்லாம் அந்த அளவுக்கு சாப்பிடாது. அலமேலு மயில் இது ரெண்டும் தான் அடிக்கடி வந்து உப்பு சாப்பிடும். அதுங்களுக்கு அந்த உடம்புல அந்த சத்து இல்லைன்னா தான் அதை போய் சாப்பிடுங்களாம். நம்மளே இருக்கோம்னா நமக்கு வந்து திடீர்னு ஒரு பொருள் பிடிக்கும் இல்லையா, அந்த சத்து இல்லாததோடு தான் வந்து அந்த பொருள் பிடிக்குமா. நம்ம உடம்புக்கு எந்த சத்து இல்லையோ அந்த பொருளை வந்து சாப்பிடணும்னு வந்து நம்ம மனசு வந்து சொல்லுமா. அது மாதிரி தான் இந்த உப்பு. அது அந்த அவங்கவுங்களுக்கு தேவையானதை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அது எல்லா ஆடுமே சாப்பிடும். அதுங்களுக்கு ரொம்ப வந்து அந்த சத்து பற்றாக்குறையாக இருக்கிறதுனால தான் அதுங்க வந்து அடிக்கடி வந்து அதை வந்து விரும்பி சாப்பிட்றது. நிறைய இடத்துல கட்டி விட்டோம் இல்லையா, எல்லாமே தீர்ந்துச்சு. அதுவும் இந்த வந்து ஓரளவுக்கு தீரப்போகுது. இங்கே கட்டினதுமே அப்படி தான் இருக்குது. இந்த பரணை உள்ளார இருந்தது என்ன ஆச்சுன்னு தெரில, அதுவுமே அப்படி தான் இருக்குது. அதையுமே தீர்த்துட்டானுங்க. 3 கட்டி கட்டி விட்டுருந்தோமா, இதுவும் பாருங்க சுத்தமாக சாப்பிட்டானுங்க. இன்னும் கொஞ்சம் போதாக இருக்குது. இதை கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருவானுங்கனுமே. இப்போ உள்ளார உள்ளதும் அப்படி தான் இருக்குது. உள்ளார உள்ளதுமே தின்னுட்டானுங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் திட்டத்தட்ட வரும், அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சுடுவானுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு கட்டி விட்டுக்கலாம். சாதாரண விஷயமா தெரியும், இது கட்டுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஆடுங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இந்தமாரி சினை பிடிக்காத ரிஸ்க்லாம் இருக்குது. சினை பிடிக்காத ஆடுங்கள்லாம் இருக்கும்போது அதை வந்து குறைபாடை வந்து நீக்குது. அதனால் வந்து இதை ஒன்று கட்டி விட்ருங்க ஆடு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக. இப்போ நம்ம போயிட்டு அடை தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சுட்டு ஆடுங்களை வந்து ஓட்டிகிட்டு போகலாம்.
மேலே காற்று அடிக்குது, அது அதுக்கும் உடம்பு டயர்டாக இருக்குது, உடம்பு வலிக்குது போல இருக்குது. அதனால தான் சைலண்டாக இருக்கானுங்க. நமக்கே ஒரு மாதிரி இருக்குது இந்த காற்றடிக்கிறது. அவனுங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா சுகமாக தூங்கிக்கிட்டே இருக்குதுங்க. இல்லைன்னா மற்ற நாள் மாதிரி இருந்துச்சுன்னா கத்துவானுங்க இடையில ஒரு டைமு. இப்போல்லாம் வந்து ஆளுங்க சைலண்டாக ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கானுங்க காற்றடிக்கிறதும். இன்னும் மயில் உப்பு சாப்பிட்றத விடல. தங்கம் எழுந்திரிச்சு கடி, அம்மா வெளில போய்க்கிறேன். எலிக்குட்டி அவனை எழுப்படி. என் தங்கம் என்னன்னு பார்க்குது. ஏந்திரடி தங்கம். ஆ அம்மா அந்தாண்ட போய்க்கிறேன்டி, அப்புறம் படுத்துக்கலாம்டி. அப்படியே படுத்துருக்கிறியா? நான் அந்தாண்ட போய்க்கிறேன். அம்மா ஏறுறான்டா, மேலே ஏறுறான்டா. ம் ஏந்திரிச்சிங்க. சரி எல்லாம் படுத்துக்க, நான் போய்க்கிறேன் அம்மா. ஆமாம் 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 ஆமாம். எலிக்குட்டி வெளில வருவான்டா. அவ்வளோதான். அப்படியே ஏந்திரிச்ச. எலிக்குட்டியே வெளில வரக்கூடாது தங்கம். வந்தீங்கன்னா செடியெல்லாம் தின்னுட்டு அடி தங்கம். அம்மா அப்போ தான் மெனக்கெட்டு கிளப்பியிருக்கேன். அப்படியே பூந்து வரத்துக்கு நிற்கிறாரு. அவனெல்லாம் படுத்துருக்கான வழியில். ரெண்டாவது வளர்ந்துட்டாரு, பெரிய இப்படி ஆகிட்டாரு, வர முடியல பூந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம மறுபடியும் பார்ப்போம். எல்லாம் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. ம் ம் அழகி அழகி வராங்க, அழகி எழுந்திரிச்சு வராங்க.
வா வா
காளைக்குட்டிய இதோ இருக்கானே காளை, இதே இருக்கான் பாருங்க.
கலா அப்படியா
இருங்க இருங்க, கால் கால். ஆ
வா.
ஓடுங்க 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 ஓடுங்கடி. ம் வாங்க. தலாட்டே.